மணத்தக்காளி கீரை தண்ணி சாறு எப்படி வைப்பது என்று நாம் இப்போது பார்ப்போம். முதல்ல மணத்தக்காளி கீரையை எடுத்து நல்லா ஆஞ்சிட்டு நல்லா ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிக்க வேணும். கழுவிக்கிட்டு தூளாக அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் வெங்காயம், ஜீரகம், பச்சை மிளகாய் மூணு மட்டும்தான் எடுத்துக்கணும். அரிசி கழுவி தண்ணியை மட்டும் வச்சுக்கணும். ரெண்டு தண்ணியை எடுத்துட்டு கொஞ்சம் மூணாவது தண்ணியை எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், குளிர்ச்சி தேங்காய் பால். இந்த தண்ணி சாறு வந்து வாய் புண்ணு, வயிற்று புண்ணெல்லாம் போக்கும். கீரையை ஏதோ அரிஞ்சு நம்ம வச்சுருக்கோம். இது உடல் சூட்டை தணிக்கும், குளிர்ச்சியானது தேங்காய் பால் கீரையெல்லாம். முதல்ல ஒரு வாணலியில் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். போட்டுக்கிட்டு ஜீரகத்தை போடணும். ஃபஸ்ட்டு ஜீரகத்தை போட்டு செவக்க வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கி வச்சுட்டு அரிசி கழுவுன தண்ணியை அதில் ஊற்றணும். வதங்கின பிறகு அந்த தண்ணியை ஊற்றிட்டு, இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது. இதோ அரிசி கழுவுன தண்ணி இருக்குது, இதை நாம் அந்த வதக்கி வச்சிருக்கிறதுல ஊற்றணும். ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அதுலேயே உப்பு போட்டுட்டு கழுவி வச்சு அரிஞ்சு கழுவி வச்சிருக்கிற கீரையை அதில் போடணும். போட்டு நல்லா கொதிக்க விடணும். கீரையை போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். இது சீக்கிரம் வெந்து போயிடும். கீரை தானே அரிஞ்சு வேற வச்சுருக்கோம், அதனால இது சீக்கிரம் வெந்துடும். ஒரு ரெண்டு கொதி வரத்துக்குள்ளே வெந்துடும். கீரை வெந்த பிறகு தேங்காய் பால் பிழிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், ஒரு கப்பு. அந்த தேங்காய் பாலையும் அதிலே ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஒரு கொதி தான், லைட்டாக ஒரு கொதி வரணும், வந்தாலே போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னா பால் திரிஞ்சிரும். அதோட எடுத்து ஒரு கப்பில் ஊற்றி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் வாணலியில் எண்ணெயை விட்டு கறி வடகம் தாளிக்கணும். கறி வடகம் தாளித்து அதிலே கொட்டிட வேண்டியதுதான். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, குளிர்ச்சி, ஹீட்டான உடம்புக்கு ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.
நல்லா தெரிஞ்சுக்கிறேன்.